வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Tamil நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை சார்ந்த சுற்றுலா தலங்களை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் சேனலை. ராமேஸ்வரம் கடல். ராமேஸ்வரம் கடற்கரை இந்தியாவோட தென்கிழக்கு மூலையான ராமேஸ்வரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் இந்துக்களோட புனித யாத்திரை செல்லக்கூடிய முக்கிய இடங்கள்ல ஒன்றா இருக்கு. ராமேஸ்வரம் கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் ஆழமில்லாத கடலாக இருக்கிறதால நீந்துவதற்கும் குளிப்பதற்கும் ஏதுவாக இருக்கு. இந்த இடத்துல கடற்கரையை சுற்றிலும் மத சடங்குகள் நடைபெறுது. இந்த கடற்கரையை ஒட்டியுள்ள ராமநாதர் கோயிலுக்குள்ள இருபத்தோரு தீர்த்தங்கள் இருப்பது இந்த இடத்தோட சிறப்பம்சமாக இருக்கு. ராமநாதர் கோவில், பாம்பன் பாலம், கோதண்டராமர் கோவில், வில்லுண்டி தீர்த்தம் போன்றவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடியதாக இருக்கு. இந்த இடம் நீந்துவதற்கும் சூரிய குளியல் எடுப்பதற்கும் மிக சிறந்த இடமா சுற்றுலா பயணிகளால் கொண்டாடப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போற கடற்கரை தனுஷ்கோடி கடற்கரை. தனுஷ்கோடி கடற்கரை ராமேஸ்வரம் தீவோட முனையில அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரையில வங்காள விரிகுடா மற்றும் இந்திய பெருங்கடல் ஆகியவை ஒன்றிணையது. இந்த பகுதி அரிச்சல் முனைன்னு சொல்லப்படுது. சுற்றுலா பயணிகள் பெருமளவுல தனுஷ்கோடி கடற்கரைக்கு வருகை தர்றாங்க. இந்த கடற்கரையோட பிரதான அம்சம்னா ராமசேது வியூ பாயிண்ட் தான். ஆதாம் பாலம், அதாவது இந்து புராணங்களின்படி இறைவன் ராமருக்கு குரங்குகளின் படை, அதாவது வானரங்களின் படைகளால் கட்டப்பட்டதாக கூறப்படக்கூடிய பாலமும் இங்கு அமைஞ்சிருக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கடற்கரை சில்வர் பீச், அதாவது சில்வர் கடற்கரைன்னு சொல்லப்படுற கடற்கரை கடலூர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது கோரமண்டல கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இரண்டாவது நீளமான கடற்கரை. சுமார் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்தை கொண்டுள்ள இந்த இடம் ஆசியாவோட நீளமான கடற்கரைகள்ல ஒன்று. அமைதியான இந்த கடற்கரையில தண்ணீர் விளையாட்டு, படகு சவாரி ஆகியவை பிரபலமானவையா இருக்கு. பேக் வாட்டர்னால இந்த இடம் தனி தீவு போல தோன்றி அழகாக இருக்கு. இங்கு மேற்கு பகுதியில் ஆறு ஒன்று பறவைகள் அதிகம் கொண்ட அடர்ந்த மாங்குரோவ் காட்டு பகுதியில் பாயுது. இங்க நூற்றாண்டுகளை கடந்த கலங்கரை விளக்கம், புனித டேவிட் கோட்டை, பெரியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆகியவை இருக்கு. இங்க கடல் நீரானது வெள்ளியை போல பளபளப்பா நம் கால்களை தழுவி செல்லுது. இதனால இந்த இடம் சில்வர் கடற்கரைன்னு அழைக்கப்படுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது கன்னியாகுமரி கடற்கரை. கன்னியாகுமரி கடற்கரை இந்தியாவின் தென்கோடியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு எழில் மிகுந்த கடற்கரை. இந்தியாவின் சிறப்பு பெற்ற சுற்றுலா தலங்கள்ல ஒன்னா இந்த கடற்கரை கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரை பகுதியில பகவதி அம்மன் கோவில், மகாத்மா காந்தி நினைவு மண்டபம், விவேகானந்தர் பாறை, காமராஜர் மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலை போன்றவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய இடங்களா இருக்கு. இங்க நிகழக்கூடிய சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமன நிகழ்ச்சியை காண ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கடற்கரையில கூடுறாங்க. இந்த கடற்கரையில் உள்ள மண் பல நிறங்களை கொண்டதா இருக்கு.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கடற்கரை மகாபலிபுர கடற்கரை. மாமல்லபுர கடற்கரை தமிழ்நாட்டோட தலைநகரான சென்னையை ஒட்டி சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைஞ்சுள்ள இந்த இடம் பல்லவர்களோட முக்கிய துறைமுகமாக இருந்திருக்கு. இந்த இடம் மகாபலிபுரம்னு அழைக்கப்படுது. இந்தியாவில் உள்ள உலக பாரம்பரிய சின்னங்களில் இந்த இடமும் ஒன்று. இங்கு காணப்படக்கூடிய புகழ்பெற்ற குடவரை கோயில் இந்திய வரலாற்றை பறைசாற்றுவதாக இருக்கு. இந்த கோவில் திராவிட கட்டடக்கலையோட சாதனையை எடுத்து உரைக்குது. பஞ்ச பாண்டவர் ரதங்கள், அர்ஜுனனின் தவம் போன்றவை காண்போரை வியக்கச் செய்யற வகையில இருக்கு. சாகச தண்ணீர் விளையாட்டு பிரியர்களுக்கு இந்த இடம் சிறந்த தேர்வா இருக்கும். மகாபலிபுர கடற்கரையில ஆண்டுதோறும் டிசம்பர்ல இருந்து ஜனவரி மாசங்கள்ல நடக்கக்கூடிய நடன திருவிழாவானது பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி, மோகினி ஆட்டம், ஒடிசி போன்ற நாட்டிய கலைஞர்களை பெரிதும் கவர்ந்திழுக்குது. இது தமிழ்நாட்டோட மிக முக்கியமான சுற்றுலா தலங்கள்ல ஒன்னாவும் விளங்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முட்டுக்காடு கடற்கரை. தமிழ்நாட்டோட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சென்னையிலிருந்து ஒரு மணி நேர பயணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடம் சிறந்த பொழுதுபோக்கு இடமா இருக்கு. இந்த கடற்கரை அமைதியும் அழகும் நிறைஞ்சதா இருக்கு. இந்த இடத்துல விண்ட் சர்ஃபிங், பெடல் படகு, ரோ படகு போன்றவை மிகவும் பிரபலமானதாக இருக்கு. இங்க சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன காட்சிகள் காண மிகவும் அழகாக இருக்கும். படகு சவாரி செய்யவும் நீந்தவும் சூரிய குளியல் எடுக்கவும் இந்த இடம் மிகச்சிறந்ததாக இருக்கு. இங்கு கடல்வாழ் உயிரினங்களான மீன்கள், நண்டுகள், ஆமைகள் மற்றும் பறவை இனங்களான நாரை, கொக்கு, அன்றில், மீன்கொத்தி, தேனி பிடிக்கும் பறவை ஆகியவற்றை கண்டு ரசிக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க கடற்கரை சுற்றுலா தலங்கள்ல இந்த முட்டுக்காடு கடற்கரையும் ஒன்று. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கடற்கரை தாங்க. தன்னை தேடி வந்தவங்களை எல்லாம் மடியில் வைத்து தாளாட்டக்கூடிய வங்காள விரிகுடா கடல், நகர வாழ்வின் இறுக்கத்தை தளர்த்தி இளைப்பாற நினைப்பவர்களோட இலவச பூங்கா. மணற்பரப்பின் நீளம் மட்டும் பதிமூணு கிலோமீட்டர். இந்த கடற்கரை தான் உலகத்தின் நீளமான இரண்டாவது பெரிய கடற்கரையாக இருக்கு. நடக்க நடக்க காற்றின் சுகம் மெய்மறக்க வைக்கும். அதிகாலை நேரத்தில் மெரினா கடற்கரையானது நடைப்பயிற்சி செய்யக்கூடிய மனிதர்களால் கலகலக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நடந்த இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டின் போது வைக்கப்பட்ட தமிழறிஞர்கள், விடுதலை வீரர்கள் மற்றும் காவிய மாந்தர்களின் அழகிய வேலைப்பாடு மிக்க சிலைகள் இந்த கடற்கரையை அலங்கரிக்குது. மெரினாவோட அடையாளம் உழைப்பாளர் சிலை. இந்தியாவோட கிழக்கு கடற்கரை பகுதியில் அமைஞ்சிருக்க மெரினா இந்திய மாகாணங்களில் ஒன்றான நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையோட அடையாளங்களில் ஒன்றா அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரையை ஒட்டி புகழ்பெற்றோரோட உருவச்சிலைகளும் நினைவிடங்களும் சமாதிகளும் அமைஞ்சிருக்கிறதால இது சென்னை நகரோட சுற்றுலா தலங்களில் ஒன்றாவும் விளங்குது. இரண்டாயிரத்தி பதினேழு ஜல்லிக்கட்டு ஆதரவு போராட்டமும் இங்கு நடந்து வெற்றியும் பெற்றது. சென்னையின் முக்கிய பகுதியான இந்த கடற்கரையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆண்டு முழுவதும் நடைபெறுகின்றன. இந்தியாவோட பெரிய ஓட்டமாகிய சென்னை மாரத்தானும் இங்கு தான் நடைபெறும். இந்த ஓட்டத்தில் ஆயிரக்கணக்கான பேர் பங்கேற்பாங்க. பொங்கல் திருநாளில் மக்கள் தங்களோட உறவினர்களோட கூடி மகிழக்கூடிய இடமும் இதுதான். சுதந்திர நாள் மற்றும் குடியரசு நாட்களில் அரசு துறைகளின் அணிவரிசை நடைபெறக்கூடிய இடமும் இந்த மெரினா கடற்கரை தான். மெரினா கடற்கரையை ஒட்டிய காமராஜர் சாலை ஆறு வழி பாதையாகும். கடற்கரையோட எதிர்ப்புறம் கலங்கரை விளக்கம், திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் ஆகிய ரயில்வே ஸ்டேஷன்களும் விவேகானந்தர் இல்லம், சாந்தோம் ஆகிய பேருந்து நிறுத்தங்களும் இருக்கு. அண்ணா சதுக்கத்தில் இருந்து சென்னையோட பல பகுதிகளுக்கும் பேருந்து வசதியும் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது சென்னையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மற்றும் ஒரு கடற்கரையை தான், ஏலியட்ஸ் கடற்கரை. இந்த கடற்கரை சென்னையோட பெசன்ட் நகர் பகுதியில் அமைஞ்சிருக்க கடற்கரை. மெரினா கடற்கரையோட தெற்கில் அமைஞ்ச இந்த கடற்கரை அருகில அஷ்டலட்சுமி கோயிலும் வேளாங்கண்ணி தேவாலயமும் அமைஞ்சிருக்கு. ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்துல இந்த கடற்கரை வெள்ளையர்கள் மட்டுமே வரக்கூடியதாக இருந்தது. முந்தைய சென்னை ஆளுநர் எட்வர்ட் எலியட்ஸின் பெயரால வழங்கப்பட்ட இந்த கடற்கரை பரவலாக பெசன்ட் நகர் கடற்கரை என்றே அறியப்படுது. சென்னையோட இளைய தலைமுறையினர் கூடும் இடமா தற்போது இது இருக்கு. பல வகைப்பட்ட உணவகங்களும் மகிழ்மன்றங்களும் அவங்களை ஈர்க்கக்கூடிய இடமா இங்க அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது பூம்புகார் கடற்கரை. இந்தியாவோட வங்காள விரிகுடால பூம்புகாருங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு இயற்கையான மற்றும் பழமையான கடற்கரை. கடற்கரை காவிரி ஆற்றிலிருந்து தொடங்கி வடக்கே நெய்தவாசல் வரைக்கும் மூணு கிலோமீட்டர் நீளம் வரைக்கும் இருக்கு. இந்த கடற்கரையோட மணல் மூணு கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து விரிஞ்சு இருக்கு. சமீபத்துல கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு கரையோரத்துல கிரானைட் கற்களை வச்சு தடுப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கடற்கரை மற்றும் பூம்புகார் நகரம் தென்னிந்திய வரலாற்றுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இடமா இருக்கு. Tamil மாதம் சித்திரையில் வரக்கூடிய முழு நிலவு அன்று கொண்டாடப்படக்கூடிய சித்ரா பௌர்ணமி இந்த கடற்கரைக்கு ஒரு முக்கியமான திருவிழாவா இருக்கு. மேலும் Tamil மாதங்களான தை மற்றும் ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில காவேரி ஆற்றோட முகத்துவாரங்கள்ல மக்கள் புனித நீராடி மகிழ்கிறாங்க. இந்த கடற்கரையிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றோட கரையில் அமைஞ்சிருக்கிற மயிலாடுதுறை இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரம். சோழ பேரரசின் தலைநகரமாக இருந்த இந்த ஊருக்கு காவிரி பூம்பட்டினங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. சோழர்களோட காலத்துல பரபரப்பான துறைமுக நகரமாக இருந்த பூம்புகாருக்கு Tamil இலக்கியத்துல தனி இடம் இருக்கு. கண்ணகி பிறந்து வளர்ந்து கோவலனோட சேர்ந்து வாழ்ந்த சிறப்பை சிலப்பதிகாரம் இந்த ஊரோட மூலமா தான் சொல்லியிருக்கு. சிலப்பதிகாரத்தின் நினைவா இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களை இப்ப பார்த்தாலும் கண்ணகி வாழ்ந்த காலத்துக்கே நம்மளையே அழைத்து போயிருது. பூம்புகார் நகரோட இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னா, குடகுமலையில உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்கு பாஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளோட மனங்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய காவிரி ஆறு இங்கே தான் கடல்ல சங்கமிக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற கடற்கரை வேளாங்கண்ணி கடற்கரை. தமிழ்நாட்டோட நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஆரோக்கிய மாதா ஆலயம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களால் முக்கிய புனித தலமாக கொண்டாடப்படுது. மேலும் கிறிஸ்தவர் அல்லாத ஏனையோர்களையும் கவர்ந்து இழுத்து முக்கிய சுற்றுலா தலமாக இந்த வேளாங்கண்ணி கடற்கரை திகழுது. இந்த வேளாங்கண்ணி கடற்கரைக்கு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் நடைபெறக்கூடிய பல்வேறு திருவிழாக்களுக்கான சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் இங்கே வருகை தர்றாங்க.
நீந்துவதற்கு இந்த கடற்கரை சிறந்தது. இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த இடத்துல உள்ள பசிலிக்கா அருங்காட்சியகம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒன்று. இந்த கடற்கரையில் உள்ள கடை தெருக்களில் உள்ள அழகான கைவினைப் பொருட்கள், கைத்தறி பொருட்கள் போன்றவை பார்வையாளர்களை கவர்ந்து இழுக்கிறதோட இந்த இடம் ஷாப்பிங் செய்யறதுக்கு சிறந்த இடமாவும் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கடற்கரை தமிழ்நாட்டோட கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க குளச்சல் கடற்கரை. நாகர்கோவிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சுள்ள குளச்சல் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய கடற்கரையாக இருக்கு. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஓராவது வருஷம் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி டச்சு படையினருக்கும் திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மாவிற்கும் இங்க நடந்த போர்ல மன்னர் வெற்றி வாகை சூடி டச்சு படையை சேர்ந்த சிலரை கைதியா சிறைப்பிடிச்சாரு. அவங்கள பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த டிலானாய் மிக திறமையான போர் வீரருங்கிறத அறிஞ்ச மன்னர் அவரை மன்னித்து தன்னோட படைத்தளபதியா நியமிச்சாரு. இங்கு மன்னரோட வெற்றியை நினைவுபடுத்தக்கூடிய வகையில வெற்றி தூணும் அமைக்கப்பட்டிருக்கு. வரலாற்று புகழ்பெற்ற இத்துறைமுகம் விரைவில் சர்வதேச துறைமுகமாகவும் மாற இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சங்குத்துறை கடற்கரை. நாகர்கோவிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய அழகிய இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய சங்குத்துறை கடற்கரைங்கிறது தற்போது நவீனமயமாக்கப்பட்டு குழந்தைகள் பூங்கா, குடில்கள் உட்பட சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த கடற்கரையை பற்றி இன்னொரு தனிப்பதிவில் விரிவாக பார்ப்போம். இது போல் தமிழகத்தோட பல்வேறு விதமான சுற்றுலா தலங்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.